ஒரு காலத்தில் தமிழ்நாட்டின் அடிவீதி காட்டுப் பகுதியில் மிகப் பெரும் தமிழ்க் கவிஞரும் புனிதருமான அவ்வையார் வாழ்ந்தார். அவர் தமிழ்கடவுள் முருகனின் மீது தீவிர பக்தியுடன் இருந்தார். தனது வாழ்நாளை முழுவதும் பக்தி மற்றும் ஞானத்தை பரப்பியவராக இருந்தார். ஒரு நாள் அவர் பழனி மலையடிவாரத்தில் உள்ள அடர்ந்த காட்டுக்குள் சென்று கொண்டிருந்தார். சென்று கொண்டிருந்தபோது மிகவும் சோர்வாகவும் தாகமாகவும் உணர்ந்தார். அப்போது ஒரு மாமரத்தின் கீழ் ஒரு சிறுவன் விளையாடிக் கொண்டிருந்ததை அவ்வையார் கவனித்தார். அந்த சிறுவன் சாமான்யமான மந்தை சிறுவனாகத் தோற்றமளித்தார். ஆனால் தெய்வீகமான ஒளி கொண்டிருந்தார். அந்த சிறுவன் அவ்வையாரிடம், "பாட்டி, நீங்கள் சோர்வாக இருக்கிறீர்களா? தாகம் தணிக்க பழங்கள் வேண்டுமா?" என்று கேட்டான். அவ்வையார், "ஆம், குமரா, நான் மிகவும் சோர்வாக இருக்கிறேன். தயவு செய்து பழங்களை எடுக்கவும்," என்றார். அந்த சிறுவன், "பாட்டி, உங்களுக்கு சுட்ட பழங்கள் வேண்டுமா அல்லது சுடாத பழங்கள் வேண்டுமா?" என்று கேட்டான். அவ்வையார் குழப்பமாகவும் எளிதாகவும் சிரித்து, மரத்தில் இருக்கும் பழங்கள் எப்படித் தருவாக இருக்க முடியும்? இது ஒரு சின்ன பிள்ளையின் சுதந்திரக் கேள்வியாக இருக்கலாம் என்று நினைத்தார். எனக்கு எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்லை, தயவு செய்து கொடு என்றார். அந்த சிறுவன் மரத்தில் ஏறி அதன் கிளைகளை அசைத்தான். சில பழங்கள் கீழே விழுந்தன. அவ்வையார் அந்த பழங்களில் ஒன்றை எடுத்து அதன் மண்ணை ஊதிவிட்டு சுத்தம் செய்தார். அந்த சிறுவன் சிரித்தபடி, "பாட்டி, நீ ஏன் மண்ணை ஊதுகிறாய்? நீ சுட்ட பழங்கள் கேட்டாயே" என்றான். அந்தச் சொல்லைக் கேட்டு அவ்வையார் அது ஒரு சாதாரண பிள்ளையல்ல என்பதை உணர்ந்தார். அவள் அத்தனை அனுபவத்துடனும் கவனமாக பார்த்து அந்த சிறுவனின் தெய்வீகமான உருவத்தைக் கண்டார். அவர் தமிழ்கடவுள் முருகனாகத் தோன்றியதை உணர்ந்து கண்ணீர் மல்கத் தாழ்ந்து வணங்கினார். முருகன் சிரித்தபடி அவ்வையாரை ஆசீர்வதித்து, "உன் பக்தி என்னை இங்கு அழைத்தது. தமிழ் மொழிக்கும் எனது நாமத்துக்கும் நீ செய்த பணிகளை உலகம் என்றும் நினைவில் வைத்துக் கொள்கிறது. தர்மத்தைப் பரப்பி நீ எப்போதும் என் அருளில் இருப்பாய்" என்றார். இந்த நிகழ்வு முருகனின் தெய்வீக குணத்தையும் அவரின் பக்தர்களை வழிநடத்தும் தன்மையையும் வெளிப்படுத்துகிறது. இந்த கதை தமிழர்களின் மனதில் மரியாதையும் பக்தியையும் தூண்டுகிறது. குறிப்பாக முருகனை வழிபடும் மக்களுக்கு முக்கியமானதாகும்.